உங்களுக்கு அறிந்திருக்க கூடும், இந்த வலிப்புன்னு ஒரு நோய் இருக்கிறது. இந்த வலிப்பு நோய் வாராமல் இருக்கணும் அப்படின்னா ஆங்கில மருத்துவ முறை வேறு, நம்முடைய பழைய கால மருத்துவ முறை என்ன பண்ணுவோம்னா, அந்த குழந்தை பருவத்திலேயே நல்ல நெருப்பை காய்ச்சி சூடு போட்டு விடுவாங்க. அம்மா தான் கூட்டிகிட்டே போவாங்க, பெற்றோர் தான் கூட்டிகிட்டு போவாங்க. மருத்துவர் இது வாராமல் இருக்குன்னா சூடு போடணும். சூடு போட்டால் எப்படி வலிக்கும் தாய்க்கும் தெரியும், தந்தைக்கும் தெரியும். ஆனாலும் அதுக்கு என்ன பண்ணுவாங்க, உடன்பட்டு நிற்பார்கள். அதுக்கப்புறம் சூட்டுக்கோலை போட்டு நல்லா காய்ச்சி ஒரு சூடு போட்ட உடனே மருத்துவருக்கு காசும் கொடுத்துட்டு, அட பாவி என் பையனை இப்படி சூடாக்கி இப்படி பண்ணிட்டி அப்படின்னு சொல்ல போறாங்க. காசை கொடுத்துட்டு கையெடுத்து கும்பிட்டு வந்துடுவாங்க. அந்த வடு கையில் இருந்துகிட்டே இருக்கும். இப்போ அந்த பெற்றோர்கள் அந்த நெருப்பு சூட்டை குழந்தைக்கு கொடுப்பதற்கு ஏன் சம்மதித்தாங்க? இன்னொரு முறை இந்த வலிப்பு நோயில் இந்த குழந்தை துன்பப்படக்கூடாது என்பதற்காக சம்மதித்தாங்க. அப்ப என்ன தெரிகிறது அப்படின்னு இப்ப உமாபதிசிவம் நம்மளை பார்த்து கேட்கிறார். அப்படியே அவருடைய வாக்குல பாருங்க. எனவே நெருப்பு கோலை கொண்டு சுடவும், அதாவது வந்த நோயின் தன்மையை குறிப்பறிந்து தீர்க்கும் மருத்துவரிடம் செல்ல பரந்த நெருப்பில் காய்ச்சி இரும்பு கோலை கொண்டு சுடவும், அதுக்கப்புறம் கத்தி கொண்டு அறுக்கவும், இதெல்லாம் செஞ்சு முடிச்ச உடனே கண் உரிக்க, கண் படலத்தை உரித்து நீக்கவும். அறுவை சிகிச்சைக்கு போனா படலத்தை கிழிச்சு தான் எடுக்க முடிகிறது, வலிக்கத்தான் செய்யும். அறுவை சிகிச்சைனா அந்த வலி இருக்கத்தான் செய்யும். அது சொல்றார், படலத்தை அதை எடுத்து நீக்கவும். அதுபோல மருத்துவர் துன்புறும் செயலை செய்தாலும் அந்த குழந்தைக்கு அந்த மருத்துவர் செய்கிற செயல் துன்பம்தான். ஆனா துன்புறுகிற செயலை மருத்துவர் செய்தாலும் எதற்காக? நன்மைக்காகவே. அப்ப ஒரு மருத்துவர் நோயாளியின் சிறு துன்பத்தை ஏன் செய்விக்கிறார் அப்படின்னு கேட்டா, பெரும் துன்பத்திலிருந்து அவரை காப்பாற்றுவதற்காக. அது மாதிரி சிவபெருமான் நரகம் என்கிற துன்பத்துல வச்சு அழுத்துவது எதுக்காக? இனி மீண்டும் மீண்டும் நரகம் என்கிற தும்பிக்கு திரும்பி வந்துடக்கூடாது என்பதற்காக. ஓடுற போட்ல இனிமேல் இந்த பக்கம் திரும்பி வந்துடக்கூடாது நீ அப்படிங்கிறக்காக வச்சு அழுத்துற. எனவே அது எப்படி தாயின் செயல் கருணையாக பார்க்கப்படுகிறதோ அதுபோல சிவபெருமானின் இந்த செயலும் தாயின் கருணை விட மேலாக பார்க்கப்படுகிறது. அதுதான் தாயே ஆகி வளர்த்தனை போற்றி, பால் நினைந்தூட்டும் தாயினும் சால பரிந்து தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே, பெற்ற தாயினும் நல்லாய் நீயே. அப்பர் ஒருத்தர் இல்லைங்க, 4 பேரும்.
மணிவாசன் நம்மளுடைய ஞான சம்பந்தர் சொல்வார், தாயினும் நல்ல தலைவர் என்று அடியார் தம்மடி போற்றி செய்ப்ப. தாயினும் நல்ல தலைவர், தாயும் இல்லை மட்டுங்க தலைவரும் எப்படிப்பட்ட நல்ல தலைவர், தாயினும் நல்ல தலைவர். ஒருத்தர் சொன்னா கூட பரவாயில்ல, 4 பேரும் ஒரே மாதிரி சொல்லியிருக்கு. அப்ப சில நேரங்களில் சில துன்பங்களை அது நரகத்துக்கு கூட்டிட்டு போய் துன்பத்தை கொடுத்தா கூட அந்த அதுவும் கருணை தான். அதனால்தான் திருவள்ளுவர் பெருமான் என்ன சொன்னா தெரியுங்களா? அறத்திற்கும் அன்பே சார்பு என்பர் மரத்திற்கும் அகுதே துணையினர். திருக்குறள். அறத்திற்கும் அன்பே சால்வு அகுதே மரத்திற்கும், மரம்னா தண்டித்தல் பேரு. அப்ப அன்பு காட்டி வழி காட்டி ஒரு நல்ல, இப்ப நீங்க ஒரு அரசு இருக்குதுங்க, நீங்க ஒரு நல்ல செயல் செய்தீங்கன்னா பதக்கம் கொடுத்து பாராட்டு பத்திரம் கொடுத்து பத்ம பூஷன் பத்ம விபூஷன் அப்படிங்கிற அதிக இந்தியாவினுடைய அதிக சிறந்த அது பாரத் ரத்னா வரைக்கும் உங்களுக்கு பட்டம் கொடுத்து பாராட்டும். ஏன்? நீங்க செய்த நல்ல கொடை, நல்ல அறச்செயல், 10 பேர்த்த காப்பாத்தினீங்க, ஒரு புண்ணியம் பண்ணீங்க, செய்த செயற்கரிய செயலை செய்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பட்டம் கொடுத்து அரசு கௌரவிக்கும். அதே அரசு நீங்க ஏதாவது தவறுதலாக 4 பேர்த்த சுட்டேன், 4 பேர்த்த கொன்னேன் அப்படின்னு ஏதாவது பண்ணீங்கன்னா என்ன பண்ணும்? தூக்குல போட்டு துடிக்கி துடிக்கி கொன்னும். ஏன்? அதுவும் அரசு தான் பண்ணுது. ஏங்க இது என்னங்க, அரசுனா நல்லது மட்டும்தான் பண்ணுமா என்ன? அரசு நல்லதையும் பண்ணும். ஏன்? நன்மை செய்தவனுக்கு நல்லது செய்யும், தீமை செய்தவனுக்கு தீமை தான் செய்யும். அதுதான் அரசு. அதுக்கு பிறகு நடுநிலையோடு நிற்றல். அதை தாங்க சிவபெருமான் இன்னைக்கு வரைக்கும் செய்யறாருங்கிறார். பாருங்க.